ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
வடக்கு தாமிரத்தலை, தாமிரத்தலை, குடியுரிமை தாமிரத்தலை, ஹைலேண்ட் மொக்கசின், பீச் இலை பாம்பு, துண்டின் தலை, தாமிரம் சேர்க்கை, செம்புமணி, செம்பு தொப்பை, செம்புத்தலை மொக்கசின், செப்புத்தலை வைபர், செப்பு பாம்பு, செம்பு விரியன், செவிடு சேடர், காது கேளாத பாம்பு, ஹார்லெக்வின் பாம்பு, ஹேசல் ஹெட், வட அமெரிக்க காப்பர் ஹெட் பாம்பு, வடக்கு தாமிர தலை, பைலட், பாப்லர் இலை, ராட்டில் ஸ்னேக் பைலட், ராட்டில் ஸ்னேக்கின் துணை, சிவப்பு சேர், சிவப்பு கண், சிவப்பு பாம்பு, சிவப்பு வைப்பர், இடி பாம்பு, மேல்நில மொக்கசின், வெள்ளை ஓக் பாம்பு போன்ற பல பெயர்கள் இவற்றிற்கு உள்ளன. வடக்குத் தாமிரத் தலையானது முன்னர் கிழக்கு அமெரிக்காவில் காணப்படும் ஒரு விஷ குழி வைப்பரின் கிளையினமாகும். வடக்குத் தாமிரத் தலையானது 60 முதல் 140 சென்டிமீட்டர் வரை வளரும். வண்ண வடிவமானது உடலின் நீளத்தை இயக்கும் ஒரு கண்ணாடி வடிவத்தை கொண்டுள்ளது. மேலே இருந்து இருண்ட குறுக்கு பட்டைகளின் தொடர் மையத்தில் குறுகியதாகவும் பக்கங்களில் அகலமாகவும் தெரிகிறது. குறுக்கு பட்டைகளுக்கு இடையில் சிறிய இருண்ட புள்ளிகள் பெரும்பாலும் உள்ளன. கருமையான வட்டமான புள்ளிகள் வயிற்றின் பக்கங்களில் ஏற்படும். தலை செம்பு சிவப்பு நிறம். இளவயது மாதிரிகள் இலகுவான நிறத்தில் உள்ளன. மேலும் மஞ்சள் நிற வால் முனை மற்றும் ஒரு குறுகிய கருமையான கோடு ஆகியவற்றைக் கொண்டிருக்கின்றன. இது இருண்ட தலையை வெளிர் நிற செதில்களிலிருந்து பிரிக்கிறது. இந்த கிளையினமானது அமெரிக்காவில் வாஷிங்டன், மேரிலாந்து, வர்ஜீனியா, கிழக்கு டெக்சாஸ், தெற்கு இல்லினாய்ஸ், தெற்கு இந்தியானா, மிசிசிப்பி, வடக்கு அலபாமா, வடக்கு ஜார்ஜியா, வடகிழக்கு முதல் மாசசூசெட்ஸ் வரை அழிந்து வரும் அபாயத்தில் இருப்பதாக கருதுகிறது. நியூயார்க் ஹுடான்ஸில் காணப்படுகிறது. பள்ளத்தாக்கு பகுதி, அப்பலாச்சியன் மலைப்பகுதி மற்றும் அதனுடன் தொடர்புடைய பீடபூமிகள், தென்மேற்கு பென்சில்வேனியா. இவற்றுக்கு எந்த வகை இடமும் கொடுக்கப்படவில்லை. இந்த பாம்புகள் பொதுவாக அமைதியானவை, ஏறக்குறைய மந்தமானவை, அசைவில்லாமல் படுக்க விரும்புகின்றன அல்லது எதிரிகளை சந்திக்கும் போது மெதுவாக பின்வாங்க விரும்புகின்றன. இருப்பினும் போதுமான அளவு கிளர்ந்தெழுந்தால் அவை தீவிரமாகத் தாக்கும் மற்றும் அவற்றின் வால்களை வேகமாக அதிர்வுறும். மிகவும் நச்சுத்தன்மை கொண்ட இவற்றின் விஷம் மனிதனை கொல்லும் அளவிற்கு அபாயகரமானது. நன்றி.